நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, நீங்கள் ஒரு பெருக்கத்துக்குள்ளாக கடந்து செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். உங்களையும் வர்த்திக்க பண்ணுவார், உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். 2 சாமுவேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் இங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், அங்க ஓபேத் ஏதோம் என்கிற ஒரு தேவனுடைய மனிதர், கர்த்தருக்கு பயந்த ஒரு தேவனுடைய மனிதரை குறித்து நம்ம வேதத்தில் வாசிக்க முடிகிறது. அந்த ஓபேத் ஏதோம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை அன்றைக்கு தெருவிலேயே விட்டுட்டு வந்துடணும்னு சொல்லி தாவீது யோசிக்கும் பொழுது தன்னுடைய இல்லத்துல சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டான். அந்த உடன்படிக்கை பெட்டியில என்ன இருந்தது? எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இங்க வாசித்து பார்த்தால் தெரியும். ஆரோனுடைய தளிர்த்த கோல், மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், இது எல்லாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தையும் ஆண்டவருடைய அதிகாரத்தையும் அவருடைய வார்த்தையும் குறிக்கிற ஒரு காரியங்கள். இதெல்லாவற்றையும் தன்னுடைய இல்லத்திலே அவன் ஏற்றுக்கொண்டது நிமித்தம் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தாராம். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் முதலாவது பெற்றோர்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டியது அவசியம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் முதலாவது உங்களை ஆண்டவர் வர்த்திக்க பண்ணுவார்.